குடும்ப ஆட்சி நடத்தக்கூடிய திமுக ஆட்சி, ஊழல் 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 செய்வதுதான் அவர்களுடைய வேலையாக இருக்கக்கூடிய இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும். மக்கள் பிரச்சனையை மக்கள் மன்றத்தில் பேசக்கூடாது, மக்கள் அவர்களுடைய பிரச்சனையை எதிர்த்து போராடக்கூடாது, சமூக ஆர்வலர்கள் பேசக்கூடாது, பத்திரிகையாளர்கள் பேசக்கூடாது. ஒரு ஹிட்லர் முசோலின் போன்ற ஒரு ஆட்சியை இந்த விடியாத திமுக அரசாங்கத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் தமிழ்நாட்டில் நடத்திக்கிட்டு இருக்காரு. எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் கடந்த 4 வருடமாக மக்களுடைய பிரச்சனைகளை சட்டமன்றத்தில் பேசிக்கிட்டே வர்றார். ஆனால் அந்த பிரச்சனைகள் பேசக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் வெளியே வருவதில்லை. காரணம், வெளியே வந்தால் இந்த அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து என்பதனால. அதிமுக ஆட்சிக்காலர் 3 லட்சம் கோடியில் 11 மருத்துவக் கல்லூரிகள், 106 கலைக்கல்லூரிகள், 7 சட்டக்கல்லூரிகள், அத்திக்கடவு அவிநாசி திட்டம், 63,000 கோடியில் மெட்ரோ ட்ரெயின். இந்த ஆட்சியில் என்ன கட்டமைப்பை ஒரே ஒரு மருத்துவக் கல்லூரி உருவாக்கியிருக்காங்களா? ஒரே ஒரு சட்டக்கல்லூரி உருவாக்கியிருக்காங்களா? எதுவுமே இல்லை. காங்கிரஸ் சேர்ந்த பிரவீன் சக்கரவர்த்தி விசில் ஒலிக்க தொடங்கி விட்டது, விசில் அடிக்க தொடங்கி விட்டது, தமிழகத்திலே மாற்றம் வரப்போகுதுன்ட்டு ராகுலுடைய நெருக்கமாக இருக்கக்கூடியவர் இன்றைக்கு விஜய்க்கு ஆதரவாக இன்னைக்கு போய் பேசுறார். இது வரைக்கும் தமிழகத்திலே ஆன்டி இன்கம்பன்சி 1991 திமுக எப்படி இரண்டே ரெண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றதோ அதே நிலைமை மீண்டும் ஒரு புதிய வரலாறு வரப்போகுது.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அதிமுக செய்தி தொடர்பாளர் ஜவஹர் அலி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அதிமுக பொதுச் செயலாளரை வந்து மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் வந்து சந்திச்சிருக்காங்க. இப்போ வந்து தொடர்ந்து வந்து என்டிஏ கூட்டணியில் இருக்கிற தலைவர்களை வந்து ஒரு கட்சி இணைஞ்சிட்டு இருக்கு, தஞ்சிட்டு இருக்கு. இதோட அறிகுறியெல்லாம் என்ன சார்? இப்போ என்டிஏ கூட்டணி கூட்டம் வேற நடக்க போகுது, இதெல்லாம் என்ன அறிகுறி சார்?
அறிகுறி வெற்றிக்கான அறிகுறி. அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி, பாமக, இன்றைக்கு அது இவர் டிடிவி, அதே மாதிரி GK Vasan, AC Shanmugam போன்ற அவர்களுடைய கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு இணைந்திருக்கிறார்கள். இது ஒரு மகா கூட்டணி, மெகா கூட்டணி என்பது கண்டிப்பாக உருவாகும் என்று ஏற்கனவே எங்களுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடியார் சொன்னார். அந்த அடிப்படையில் தான் இந்த கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டணி எதுக்காகனா, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு நிலைப்பாடு, ஒவ்வொரு கொள்கைகள் இருக்கும். அந்த கொள்கைகளே மாறி இந்த விடியாத திமுக ஆட்சி, மக்கள் விரோத திமுக ஆட்சி, குடும்ப ஆட்சி நடத்தக்கூடிய திமுக ஆட்சி, ஊழல் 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 செய்வதுதான் அவர்களுடைய வேலையாக இருக்கக்கூடிய இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும். அதற்காக ஒருமித்த கருத்து உள்ள கட்சிகள் எல்லாம் இணைக்கிறக்கூடிய வகையில் பாரதிய ஜனதா கட்சி முயற்சி செய்து இன்றைக்கு எல்லாத்தையும் இணைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த கூட்டணி மாபெரும் வெற்றி கூட்டணியாக அமையும். 2026 ஏப்ரல் எண்டில் நடக்கக்கூடிய தேர்தலில் மே மாதம் இறுதியில் முதல்ல எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் மாபெரும் வெற்றி பெற்று தனிச்சு ஆட்சி அமைப்பார். அதில் மாற்று கருத்து இல்லை.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து பியூஷ் கோயல் வந்து பேட்டியில் குறிப்பிட்டு சொன்னார், உதயநிதி வந்து அமைச்சர் பதவியிலிருந்து விலகணும்னு சொல்லிட்டு. துணை முதல்வர் அவங்களோட அவங்க கருத்தை அவங்க சொல்கிறாங்க அப்படின்றது நம்ம இல்லாமல் பதவியிலேருந்து விலகணும்னு இப்போ சொல்கிறது.
ஆமாம் மேடம், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நீங்கள் அதை ஏற்று இந்திய அரசியல் சட்டம் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த நாட்டில் வாழக்கூடிய அனைத்து சமூகங்களும் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு எந்த சமூகத்துக்கு மீதையும் காழ்ப்புணர்ச்சியை கட்டி பேசக்கூடாது என்பதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம். நீங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து அதை ஏற்று உறுதிமொழி ஏற்று நீங்கள் வந்து பதவி பிரமாணம் செய்கிறீங்க. ஆனால் என்ன பண்ணுறீங்க? சனாதானம். அந்த சனாதானத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சமூகம் முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதை முழுமையாக பின்பற்றாங்க. அப்போ அந்த சமூகத்தை கொச்சப்படுத்தக்கூடிய வகையில் பேசுறதுக்கு இவருக்கு யாருக்கு உரிமை கொடுத்தா? இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, அவர் வகிக்கக்கூடிய பதவிக்கும் எதிரானது, இந்த நாட்டுக்கும் நல்லது, தமிழ்நாட்டு மக்களினுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய எண்ணங்களுக்கு எதிரானது. இதை யாரோ வந்து சிறுபான்மை மக்கள் இஸ்லாமியர்கள் இதை ஆதரிப்பாங்களா? இல்லை கிறிஸ்தவர் ஆதரிப்பாங்களா? இல்லை வந்து மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் இதை ஆதரிப்பாங்களா? ஏன்னா எல்லோருடைய நிலையை யாருடைய மதத்தையும் எந்த நிலையிலும் யாரும் புண்பற்றி அதாவது தவறான முறையில் பேசக்கூடாது. ஏற்கனவே உச்சநீதிமன்றமே வந்து கடுமையான கண்டனத்தை கொடுத்து அவருக்கு வந்து இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது என்பதை வந்து கண்டிஷன்லாம் போட்டு தான் வச்சுருக்காங்க. அதனால் தான் வந்து பியூஷ் கோயல் வந்து சொல்கிறாரு, அவர் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை அதாவது வந்து அதை பின்பற்றி பதவி பிரமாணம் எடுத்தவர் இப்படி பேசியதனால வந்து பதவி விலகணும்னு சொல்கிறது நியாயமான கோரிக்கை. ஏற்கனவே நாங்கள் வைத்த கோரிக்கையை தான் அவரும் வச்சிருக்கிறார்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சட்டசபையில் வந்து விவசாயிகள் பிரச்சனைகள் குறித்து பேச இருந்த எதிர்க்கட்சி தலைவரை வந்து பேச விடாமல் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. என்ன முக்கிய காரணம் திமுக அரசு இப்படி செய்ய?
அதாவது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு சாபக்கேடான ஆட்சியை கடந்த 5 வருஷமாக ஒரு திமுக ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. மக்கள் பிரச்சனையை மக்கள் மன்றத்தில் பேசக்கூடாது, மக்கள் அவர்களுடைய பிரச்சனையை எதிர்த்து போராடக்கூடாது, சமூக ஆர்வலர்கள் பேசக்கூடாது, பத்திரிகையாளர்கள் பேசக்கூடாது. ஒரு ஹிட்லர் முசோலின் போன்ற ஒரு ஆட்சியை இந்த விடியாத திமுக அரசாங்கத்தினுடைய தலைமை பொறுப்பு இருக்கக்கூடிய ஸ்டாலின் தமிழ்நாட்டில் நடத்திக்கிட்டு இருக்காரு. அதன் விளைவாகத்தான் பேச்சுரிமை கட்டு, எழுத்துரிமை கட்டு. எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் யார்? முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் 75 எம்எல்ஏக்களுக்கு எதிர்கட்சி தலைவர்.
அப்படிப்பட்டவர் அவர் வந்து சட்டமன்றத்தில் மக்கள் பிரச்சனை பேசாமல் வேற என்னத்தை பேசுவார்? உங்களை மாதிரி வந்து வீண் கதம் பாராட்டி ஒவ்வொருத்தரை அப்பா பிள்ளையை பாராட்டுறது, பிள்ளை அப்பாவை பாராட்டுறது, இது எங்களுக்கு வேலை இல்லை. மக்களுடைய பிரச்சனை இன்றைக்கு விவசாயிகள் வந்து நீண்ட காலமாக போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை, குறிப்பாக இந்த வந்து கறிக்கோழி பிரச்சனையில் வந்து விவசாயிகள் வந்து அதனுடைய உற்பத்திக்கான விலையை ஏற்றிருச்சு இந்த அரசாங்கம். அதை எதிர்த்து போராடுறாங்க. அதை விலை ஏற்றுனனால கறினுடைய விலை ஏறி போச்சு. அதனால உற்பத்தியாளர்களுக்கு கஷ்டம், அதை வாங்கி சாப்பிடக்கூடிய மக்களுக்கும் கஷ்டம், அவர்கள் அந்த உற்பத்தி
கூலி தொழிலாளர்களுக்கு வந்து விலை உயர்வு, அவங்களுக்கு வந்து
அவர்களுக்கும் கஷ்டம். இந்த நிலையில தான் வந்து பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் பொதுவாக வந்து ஜீரோ அவருங்கிறது வந்து இது ஏற்கனவே வந்து எதிர்க்கட்சி தலைவர் முக்கியமான விஷயங்களை பேசுறதுக்கு அவர்களுக்கு அனுமதி இருக்குது, இது மரபு சட்டமும் கூட. ஆனால் இந்த சபாநாயகர் வந்து அவர் சபாநாயகர் இல்லை, திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர். அந்த செய்தி தொடர்பாளர் வந்து எப்போதுமே திமுக காரங்க பேசுறதுக்கு தான் அனுமதிப்பாங்க.
நியாயமான விமர்சனமா சார் இது?
அவர் செய்தி தொடர்பாளர் இருந்தவர் தான் மேடம். அவர் வந்து செய்தி தொடர்பாளராக இருந்தவர். என்னை போன்றவர் கூட நேரடியாக விவாதத்தில் கலந்து பொய்க்கிலேயே பேசக்கூடியவர், உண்மையே அவர் வாயிலிருந்து வராது. அப்படிப்பட்ட அப்பாவு தான் இன்றைக்கு எங்களுடைய பொதுச் செயலாளர் மக்களுடைய பிரச்சனையை பேசுகிற போது அனுமதிக்க மாட்டேங்கிறாரு. ஏன்னா பேசுனா இந்த அரசாங்கத்தினுடைய பொய்கள் பித்தலாட்டம் எல்லாமே மக்களுக்கு தெரிய வரும். அதனால தான் இதை இன்னும் எதிர்கட்சி தலைவரை மட்டும் இல்லை மேடம், கவர்னரை பேசுறதுக்கு அனுமதிக்க மாட்டேங்கிறாங்களே. நீங்க கவர்னர் என்பது ஒரு சாதாரண, அதாவது ஹெட் ஆஃப் the constitution, இந்த சட்டமன்றத்துக்கே சீஃப் அவர் தான். நீங்கள் அவருடைய அனுமதி இல்லாம சட்டமன்றத்தை கூட்டவும் முடியாது, அதாவது அதை நிறைவு செய்யவும் முடியாது. அவருடைய கையெழுத்து இருந்தால்தான் கூட்ட முடியும், நிறைவு செய்ய முடியும். அவருடைய அனுமதி இல்லாம எந்த சட்ட மசோதாக்களாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், அவர் கையெழுத்து போட்டாதான் அந்த ஜீவோவை செல்லுபடியாகும். அவருடைய அனுமதி இல்லாம சட்டமன்றத்தில் எதுவுமே நடக்காது. அவர் தான் பதவியேற்று வைக்கணும்.
ஆளுநர் மாளிகையும் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க சார்.
அதுதான் அப்படிப்பட்ட ஒரு அதிகாரம் படைத்த கவர்னரையே ஏளனம் பேசுறது, எகத்தாளம் விடுறது, பேச விடாம தடுக்கிறது, அவர் பேசுனா வந்து மைக்கை கட் பண்றது. எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் கடந்த 4 வருடமாக மக்களுடைய பிரச்சனைகளை சட்டமன்றத்தில் பேசிக்கிட்டே வர்றார். ஆனால் அந்த பிரச்சனைகள், பேசக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் வெளியே வருவதில்லை. காரணம், வெளியே வந்தால் இந்த அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து என்பதனால அவர் பேசியதை முழுமையாக கட் பண்ணிடுறாங்க, ஒளிபரப்புறதில்ல. அதாவது மற்ற அமைச்சர்கள், திமுக காரன் எம்எல்ஏ இவங்க பேசுறதெல்லாம் வெளியே வருது.
அவங்களுக்கெல்லாம் வேலை செய்யக்கூடிய மைக்கு இவங்களா கண்டுபிடிச்சிருக்க மைக் எப்படின்னா, அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் எதிர்கட்சி தலைவர் பேசுறாருன்னா அது வேலை செய்யாத அளவுக்கு ஒரு புதுவிதமான மைக்கை கண்டுபிடிச்சி ஒளிபரப்பக்கூடிய நிலை இன்றைக்கு இந்த ஜனநாயகத்துக்கு ஒரு கேடான ஒரு ஆட்சி. இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் எங்கேயுமே நடந்ததில்லை, எதுவரைக்கும் எப்பயுமே நடந்ததில்லை. ஒரு பக்கம் மக்களுடைய பிரச்சனைக்காக மக்கள் போராடுறாங்க, அரசு ஊழியர்கள் மறுபக்கம் போடுறாங்க, ஆசிரியர்கள் போராடுறாங்க, செவிலியர்கள் போராடுறாங்க, பகுதி நேர ஆசிரியர்கள் போராடுறாங்க, தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க. போராட்டக்களமாகவே தமிழ்நாட்டில் இருக்கு. இப்போ அதிமுக ஆட்சி காலத்தில் கூட 35,000 போராட்டங்கள் நடந்தது, இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் அந்த போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த போராட்டத்தில் ஈடுபடுபவர்களுக்கு பாதுகாப்பு, அவர்களுக்கு தேவையான தண்ணீர் பாட்டில் எல்லாம் வழங்கியது அதிமுக ஆட்சி. ஆனால் இன்னைக்கு போராடுபவர்கள் தூக்கி எறியப்படுகிறார்கள். போராடிய ஒரு நபர் தீக்குளிச்சு மரணம் அடைகிறார். இதெல்லாம் இந்த விடியாத திமுக ஆட்சி காலத்தில் தான். இவர்களுக்குடைய நோக்கமெல்லாம் நீங்க வந்து மக்கள் போராடக்கூடாது, ஒரு ஹிட்லரை போல ஆட்சி, அதாவது சர்வாதிகார ஆட்சி நடத்தி மக்களை நசுக்க வேண்டும், கொடுமைப்படுத்த வேண்டும், அந்த எண்ணத்தில் ஒரு மோசமான ஆட்சியை தமிழ்நாட்டில் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதற்கெல்லாம் விடிவு காலமாக இன்னும் 1 இல்லை 2 மாதம், இந்த 2 அமாவாசைகள் இருக்கு. இந்த அமாவாசையோட இந்த அமாவாசை ஆட்சி அதோட முடிஞ்சு போயிடும். நிச்சயமாக எதிர்காலத்தில் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வருமா என்பது நிச்சயமாக சந்தேகம். அதை மக்கள் நிச்சயமாக செய்ய மாட்டார்கள்.
முதலமைச்சரும் அதே குற்றச்சாட்டை வைக்கிறாரு சார் அதிமுக மேல. அதிமுக அரசு இருந்தப்பவும் அரசு ஊழியர்கள் போராடிட்டு தானே இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
மேடம், நீங்க அரசு ஊழியர்கள் போராடுறது அவர்களுக்கு ஜனநாயக உரிமை. எல்லா பிரிவினரும் போராடினாங்க, போராடலன்னு சொல்லி அதான் 35,000 போராட்டங்கள் நடந்ததுன்னு சொல்றேன். ஆனா நாங்க வாக்குறுதி கொடுக்கல, பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம், நாங்களா வாக்குறுதி கொடுத்தோம், அது சாத்தியமில்லை அப்படி என்ன. நாங்களா நீட்டு ரத்து செய்வோம், அது சாத்தியமில்லை என்று தெரியும். அதற்கு வேற வழி என்னாண்டு 7.5% இடஒதுக்கீடு, அரசு ஊழியர்கள் பிரச்சனை தீர்ப்பதற்காக வேறு வழிகளை அவர்களுக்கு ஊதிய உயர்வு, படி உயர்வு அது போன்ற பல சலுகைகளை வழங்கினோம். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இது போன்ற மொத்தமாக ஒரு விஷயங்கள். இப்போ பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் இந்த தேர்தலுக்காக 5 முக்கிய தேர்தல் அறிவிப்புகளை அறிவிச்சிருக்காரு. அந்த அறிவிப்புகள் பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு மாதம் மாதம் இவர்கள் கொடுக்கக்கூடிய 1000 ரூபாய், 2021 அதிமுக ஆட்சிக்கு வந்தால் 1500 ரூபாய் கொடுப்போம் உறுதியளிச்சிருக்கோம்.
இப்போ 2000 ரூபாய் தர்றோங்கிறோங்க. இதுக்காக எவ்வளோ செலவாகும்? 40,000 கோடி வருஷத்துக்கு செலவாகும். சரி, ஆண்களுக்கு இலவச பஸ், இதற்காக எவ்வளவு செலவாகும்? மாசத்துக்கு வருஷத்துக்கு 15,000 கோடி. இன்னும் சொன்னா எல்லாருக்கும் வீடு, ஒட்டுமொத்தமாக கணக்கெடுத்தாலும் கூட அதிகபட்சமாக 80,000 கோடி வருஷத்துக்கு செலவாகும். இந்த 80,000 கோடி ரூபாயை எப்படி வருவாயில் இருந்து பெருக்கிறது எப்படி என்பது முக்கியம். அதுதான் நிர்வாக திறமை. அந்த நிர்வாக திறமையை எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் தெளிவாக சொன்னார். நீ கொள்ளடிச்சு வச்சிருக்கல, அதுக்கு முன்னாடி
ஆனா இப்பவே கடன் சுமை அதிகமா இருக்குல்ல சார்? இந்த நேரத்துல எப்படி
யார் காரணம்? யார் காரணம் கடன் சுமை அதிகமானதுக்கு? அதிமுக ஆட்சி காலம் கடந்த 10 வருடமாக ஆட்சி செய்து மொத்தமே 3 லட்சம் கோடி தான் கடன் வாங்கினாங்க. ஏற்கனவே திமுக ஆட்சியை விட்டு போகும்போது 1.5 லட்சம் கோடி கடன், 10 வருஷம் ஆட்சி செய்யும் போது 3 லட்சம் கோடி, வருஷத்துக்கு 30,000 கோடி என்ற நிலையில் இருந்தது. மொத்தமே 4.5 லட்சம் கோடி. இப்போ 10 லட்சம் கோடி ஆயிடுச்சு. 5.5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கேங்க. என்னென்ன கட்டமைப்பை உருவாக்கியிருக்காங்க? ஏதாவது நாங்கள் அதிமுக ஆட்சி காலம் அந்த 3 லட்சம் கோடியில் 11 மருத்துவக் கல்லூரிகள், 106 கலைக்கல்லூரிகள், 7 சட்டக்கல்லூரிகள், அத்திக்கடவு அவிநாசி திட்டம், 63,000 கோடியில் மெட்ரோ ட்ரெயின், எத்தனையோ திட்டங்கள், கட்டமைப்பெல்லாம் நிறைய உருவாக்கியிருக்கோம் மேடம். குடிபராமத்து திட்டம், மெட்ரோ, அதெல்லாம் ஒரு இந்த ஆட்சியில் என்ன கட்டமைப்பை ஒரே ஒரு மருத்துவக் கல்லூரி உருவாக்கியிருக்காங்களா? ஒரே ஒரு சட்டக்கல்லூரி உருவாக்கியிருக்காங்களா? எதுவுமே இல்லை. அப்போ எங்களுடைய பொதுச்செயலாளர் என்ன சொல்றாரு, நாங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கடந்த வாரம் கவர்னரை சந்தித்து ஒரு மனுவை கொடுத்தோம். என்ன அப்படின்னா, இந்த ஆட்சி வந்த இந்த வருஷத்துல 4 லட்சம் கோடியை திருடி இருக்காங்க, ஊழல் செஞ்சிருக்காங்க, மக்கள் வரி பணத்தை எடுத்திருக்காங்க. எது எந்த வகையிலன்னு பார்த்தீங்கன்னா, கனிம வளம் ஒவ்வொரு துறையா லிஸ்ட் அவுட் போட்டு எல்லா துறையிலும் போட்டிருக்காரு.
எல்லா லிஸ்ட் அவுட் பண்ணிருக்காங்க எல்லா துறையும்.
அந்த 4 லட்சம் கோடி எங்க உள்ளது? அரசாங்கத்துக்கு வர வேண்டிய வருமானம். அரசாங்கத்துக்கு வர வேண்டிய வருமானம்னா ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் கோடி. இந்த தொகை, இந்த அறிவிப்புகள்லாம் அறிவிச்சிருக்காங்கள திட்டங்கள்லாம், இதுக்கு அதிகபட்சம் போனால் 80,000 கோடி ரூபாய் தேவை. இந்த வரக்கூடிய இந்த மோசடி பண்ணி மக்களை ஏமாற்றி திருடி இவர்கள் வீட்டிலையும் வெளிநாட்டிலையும் சேர்த்து வச்சிருக்க இந்த பணத்தை அப்படியே மக்களுக்கு அப்படியே திருப்பி விடுறது. திருப்பிட்டா மக்கள் பயனெறுவாங்க, தமிழ்நாடு வளர்ச்சி பெறும், தொழில் வளர்ச்சி பெறும்.
ஆனா நம்ம கிட்ட ஆதாரம் இல்லைல்ல சார்.
ஏன் ஆதாரத்துக்கு தெளிவாக கொடுக்க, நாங்கள் நீதிமன்றத்தில் கொடுக்க போகிறோம். ஆதாரத்தோடு தான் கொடுத்துருக்கோம் மேடம், ஆதாரத்தோட தான் கொடுத்துருக்கோம். ஆதாரம் இல்லாமலாம் நாங்கள் பண்ணுறது இல்லை. ஆதாரத்தை நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் அதை தான் அந்த ஆதாரத்தை இப்போ வந்து இடி அமலாக்கத்துறை கே.என்.
இன்னொரு
நேரு மீத 3வது முறையாக சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க தெளிவாக ஆதாரத்தை கொடுத்தாங்க. அவங்க ரெய்டு பண்ணும்போது ஒரு அதாவது 3576 பேர்கிட்ட நகராட்சிகள் துறையில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆள்கிட்டையும் 35 லட்சம் ரூபாய் வாங்கியிருக்காங்க. அதன் மூலம் 1200 கோடி. இந்த கக்கூஸ் கட்டுறான டாய்லெட், இந்த டாய்லெட் கட்டுறதுல மட்டும் 1020 கோடி. சென்னை மாநகராட்சியில் காவா கட்டுறேன்னு ஒரு 4000 கோடியில் 1000 கோடி செலவு பண்ணியிருப்பாங்க, 3000 கோடி ஒதுக்கிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் நகராட்சி துறையில் மட்டும் நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு 50,000 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கு. ஏன்னா பெரிய அதற்காக, ஏன்னா நம்மளுக்கு சொத்து வரி உயர்த்தி, சுகாதார வரியை உயர்த்தி, மின் கட்டணத்தை உயர்த்தி, எல்லா வரியும் உயர்த்தி, எல்லா வரியும் வந்து எல்லாம் போய் எல்லாம் எங்கே போகுது?
விலைவாசி உயர்வு ரொம்ப.
நகராட்சிக்கு போகுது. அந்த நகராட்சியில் இருந்தவன் இவனுங்க கொள்ளை அடித்து கோடிகளை சேர்க்குறாங்க. அதுக்கு என்ன பண்ணுறாரு கே நேரு? ஒரு பக்கம் கொள்ளை அடிக்கு யாருக்கு கொடுக்க வேணுமோ தலைமைக்கு ஒரு பாதியமான ஒதுக்குறாரு. அவரே சொன்னார், எப்பா நான் எல்லாத்தையும் நான் அடிக்கிறதில்ல, கொடுக்க வேண்டியவங்களுக்கு நான் கொடுக்குறேன்ல அப்படின்ட்டு அவருடைய பேச்சிலே ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு வந்தது. இது எல்லாம் இந்த பாவங்கள்லாம் செஞ்சிட்டா அந்த பாவங்கள்லாம் மன்னிக்கப்படும் என்ற அவருடைய நம்பிக்கையில் திருப்பதிக்கு போய் 44 லட்சம் ரூபாய்க்கு ஒரு அன்னதானம் வழங்கிட்டா அவருடைய 44,000 கோடி ரூபாய் கடவுள் மன்னிச்சிருவார் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்க அயோக்கிய பசங்களுக்கு
சட்டநாதர் கோயிலுக்கெல்லாம் கூட போனாரு சார்.
அதான் ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு லஞ்சம். இது என்னது இது? சாமிக்கு லஞ்சம் கொடுத்தா சாமி ஏத்துக்கிறோமா? அதாவது மக்களுடைய கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய மக்களுடைய வரி பணத்தை கொள்ளடிச்சு நீங்க வந்து இப்படி நீங்க வந்து ஊதாரித்தனம் பண்றது, கோடிகளை சேர்த்து பரம்பரை பரம்பரைக்கு சேர்த்து வைக்கிறது, அதுக்காண்டி கடவுளுக்கு போய் இந்த தொகையில அன்னதானம் வழங்கிட்டேன்டா, இது என்னது? இது கடவுள் மன்னிக்குமா உங்களை? அதனால் இதெல்லாம் கடவுள் மன்னிக்க மாட்டாங்க, மக்களும் மன்னிக்க மாட்டார்கள். மக்களும் மன்னிக்கிறதுக்கு என்ன அதிகபட்சம் இல்லை, ஒரு 45-50 நாள் தான் தேர்தல் வரப்போது. சரியான சம்மட்டி அடி கொடுக்க போறாங்க. மாபெரும் வெற்றி அதிமுகவுக்கு கிடைக்க போகுது.
அதிமுகவில் வந்து தொகுதி பங்கீடெல்லாம் முடிஞ்சிச்சு கூட்டணியில அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க சார். தொகுதி ஃபர்ஸ்ட் வந்து விருப்ப மனு பெறுறது, அப்புறம் விருப்ப மனு கொடுக்கறது, நேர்காணல், இப்போ பார்த்தீங்கன்னா கருத்து கேட்பு கூட்டம் வந்து முடிய போகுது. இப்போ ஒவ்வொரு இதுவாக வந்து இவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணுறதுக்கு என்ன ரீசன் சார்?
இல்லை, அதிமுக இப்போ இல்லை, எப்பயுமே வந்து முதல் ஆளாக தேர்தல் களத்தில் இருப்பாங்க. முதல் ஆளாக வந்து தேர்தல் அறிக்கையை வெளியிடுவாங்க. கடந்த 2021 கூட அதிமுக தான் முதல் வந்து தேர்தல் அறிக்கை வாக்குறுதிகள் வெளியிட்டாங்க. அதே மாதிரி வேட்பாளர் தேர்வு ஏற்கனவே எல்லாம் எங்களுடைய பொதுச் செயலாளர் ஏற்கனவே 185 தொகுதிகளில் போய் பிரச்சாரத்தை முடிச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் செய்யலை. அதே மாதிரி வேட்பாளர் தேர்வையும் எடுத்து நடத்தி முடிச்சிருக்கிறாரு. ஏற்கனவே வந்து 72,000 பூத் கமிட்டிகள் அமைக்கப்பட்டிருக்குது. ஒவ்வொரு பூத் கமிட்டிக்கும் 9 பேர் வீதம் அமைக்கப்பட்டிருக்கு. அதை கவனிக்க ஒரு பொறுப்பாளர், அதற்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப்பு, எல்லாமே சரியான பாதையில் போய்கிட்டு இருக்குது அதிமுக வெற்றி களத்தை நோக்கி. இப்போ என்னன்னா மக்கள் தான் வந்து ஓட்டு போடணும். அந்த அளவுக்கு வந்து இப்போ வந்து பாதையை கரெக்டாக அமைச்சாச்சு.
இந்த பாதை வந்து தெளிவாக இருக்குது. நாங்கள் தெளிவாக சொல்கிறோம், வரக்கூடிய தேர்தலில் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன செய்வோம் என்பது பொதுச் செயலாளர் சொல்கிறார். இன்னும் தேர்தல் அறிக்கை வர இருக்கிறது. அதற்கான வேட்பாளர் தேர்வுகள் முடிஞ்சு அதற்கான எல்லா ஸ்டெப்ஸும் போயிட்டே இருக்கிறோம். அதனால் வந்து அதிமுக எப்பயுமே முதலாளாக இருப்பது இந்த வருடமும் முதல் ஆளாக தான் இருக்குது. இந்த முறையும் முதல் ஆளாகத்தான் இருக்கிறாங்க. இது வந்து மற்ற கட்சிகளுக்கு வந்து என்னென்னா, ஏற்கனவே திமுக ஒரு இன்டாக்ட் கூட்டணின்னு ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க தெரியுங்களா, 10 வருஷமாக இருக்குல்ல. அந்த கூட்டணிக்குள்ள ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்குது. இன்னைக்கு கூட நான் இப்போ கூட தொலைக்காட்சியில் பார்த்தேன், இன்றைக்கு விஜய் அவர்களுக்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் விஜய்க்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டதுக்கு வந்து காங்கிரஸுக்கு என்ன ஆகுது? காங்கிரஸ் சேர்ந்த பிரவீன் சக்கரவர்த்தி விசில் ஒலிக்க தொடங்கி விட்டது, விசில் அடிக்க தொடங்கி விட்டது, தமிழகத்திலே மாற்றம் வரப்போகுதுன்ட்டு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், அது ராகுலுடைய நெருக்கமாக இருக்கக்கூடியவர், இன்றைக்கு விஜய்க்கு ஆதரவாக இன்னைக்கு போய் பேசுறாரு. அப்போ இன்றைக்கு திமுக
கூட்டணி இப்போ தவெக வந்து காங்கிரஸ் ரெண்டும் உறுதியான மாதிரி நம்ம எடுத்துக்கலாமா? அதெல்லாம்
அது அரசியல் களத்தில் எதுவுமே உறுதியாக எடுத்துக்கிற முடியாது. திமுக கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள்லாம் உறுதியாக அவர்கிட்ட தான் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் எப்படி வேணால் போட்டோம், ஆனால் அங்கே ஒரு வெடிப்பும் பிரச்சனையும் வேகமும் உருவாகிருக்கு. அதுதான் இப்போ பிரச்சனை. அது எப்படி வேணாலும் மாறலாம். இப்போது திமுக கட்சியில் கூட அப்பப்போ வந்து விசிகா அப்பப்போ சும்மா ஒரு குரல் கொடுப்பாங்க, அப்புறமா அறிவாளி துக்கப்படுவாங்க, ஒரு பெட்டியை கொடுப்பாங்க, அதோட சைலண்ட். கம்யூனிஸ்டுகள் இப்படி தான் ஏதாவது ஒரு தொழிலாளர் பிரச்சனை பேசுவாங்க, அழைப்பாங்க, ஒரு பெட்டியை வாங்குவாங்க, அதோட சைலண்ட். அப்படிப்பட்ட கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்கு மேடம். அதாவது மக்கள் எல்லாம் தூக்கி எறிய போகிறாங்க இது போன்ற கட்சிகளுக்கு. ஏற்கனவே திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய 3 கட்சிகளுக்கு அந்த தேர்தல் கமிஷன் அங்கீகாரத்தையே இழந்து போயிருக்கு. அதுதான் இப்போ கூட்டணி கட்சிகளுக்குன்னா ஏற்பட போது. அந்த அளவுக்கு மோசமான தோல்வியை இந்த திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் சந்திக்க போறாங்க. ஏன்னா மக்கள் அந்த அளவுக்கு கடுமையான வெறுப்பு, சாதாரண வெறுப்பு. இதுவரைக்கும் தமிழகத்திலே ஆன்டி இன்கம்பன்சி 1991 திமுக எப்படி இரண்டே இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றதோ அதே நிலைமை மீண்டும் ஒரு புதிய வரலாறு வரப்போகுது.
இப்போ வந்து விஜய் கூட கூட்டணி போறதுக்கு காங்கிரஸ் முடிவு பண்றாங்கன்னு சொல்றாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க சும்மா மாட்டி பாக்குறாங்க திமுகவை அப்படின்றாங்க. உண்மை நிலவரம் என்னதான் சார்?
இல்லை, இது அதான் சொல்கிறேனே, தேர்தல் காலத்தில் எப்படி வேணாலும் மாறலாம். ஆனால் இப்போ முக்கியமான தொண்டர்கள் பலம் கொண்ட தலைவர்கள் எல்லாம் இருக்காங்களா, அவங்க திமுக கூட்டணியிலிருந்து விலகி போகணுங்க இருக்கிறாங்க. ஏற்கனவே KS அழகிரி நீ எல்லாம் என்ன சொன்னார், சாரை புழிஞ்சிட்டு சக்கையை மட்டும் எங்களுக்கு கூட்ட கொடுக்குறீங்கிறாரு. ஏன்னா இவனுங்க கொள்ளையடித்து அவனுங்களை மொத்தமே வச்சுக்கிறான், அவனுங்களுக்கு பங்கு கிடைக்கிறதில்ல, அவருக்கு வருத்தம். நீங்கள் திருச்சி வேலுசாமி கடுமையாக பேசுகிறாரு இவங்களை பற்றி. இன்னும் எல்லாருமே காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முக்கிய நபர்கள், அவர் நம்ம மாணிக் தாகூர், ஜோதிமணி போன்றவர்களெல்லாம் இந்த கூட்டணியே வேணாங்கிற அளவுக்கு எதிர்க்கிறாங்க. ஆனால் இதையெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிற ராகுல் வாய் திறக்க மாட்டேங்கிறார். அவருக்கு தெரியும் இப்போ பேச விட்டது யாரு? ராகுல் தான் பேச விட்டுருக்காரு, வேடிக்கை பார்க்குறாரு. அவருக்கு ஏதாவது ஒரு டிமாண்ட் இருக்கும், இத்தனை தொகுதிகள் வாங்கணுண்டு, அந்த டிமாண்ட் படி தான் பார்க்கறதுக்காண்டி இப்போ இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் வரலாம். ஆனால் திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் விலக வேண்டும் என்கின்ற குரல் ஓங்கி ஒலிக்க தொடங்கிவிட்டது. அதனுடைய வெளிப்பாடு இப்போ தெரிகிறது. அதனுடைய வெடிப்பு வேகமாக கூடிய விரைவில் தெரியும்.
நான் திருவாரூர் அரசு மருத்துவமனையில் வந்து 2 மாத கர்ப்பிணி வந்து உயிரிழந்திருக்காங்க சார். ஃபோன்லேயே சிகிச்சை பண்ணதா செய்தி. இதெல்லாம் வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இன்னும் 2 மாத காலம்தான் இருக்கு. இந்த மாதிரி வந்து அங்கங்கே இந்த மாதிரி அரசு மருத்துவமனைகளில் நிகழக்கூடிய சம்பவங்கள் வந்து எந்த மாதிரி எதிரொலிக்கும்?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் வந்து சுகாதாரத்துறை இந்தியாவிலே மிகச்சிறந்த சுகாதாரத்துறையாக இருந்தது. அதனுடைய அமைச்சராக இருந்த விஜயபாஸ்கர் அவர் ஓடி ஓடி வேலை செஞ்சார். எங்கேயுமே எந்த பிரச்சனையுமே இல்லாத அளவுக்கு மருத்துவ கட்டமைப்பை உருவாக்கினார். 11 மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்தார், எல்லாமே செய்தார். மருத்துவமனைக்கு போகக்கூடியவர்களுக்கு சிறப்பான சிகிச்சை மற்றும் மருந்து மாத்திரைகள். ஆனால் இப்போ இந்த கிட்டத்தட்ட 5 வருடமாகவே இந்த ஆட்சி வந்ததிலிருந்து ஒரு மருத்துவத்துறை ரொம்ப மோசமாக போச்சு. இவர் அத்லெட்டிக் போகிறதுல தான் கவனமாக இருக்கிறார் தவிர மக்களை பற்றி எதுவுமே கவலையப்படுறதில்ல. இன்றைக்கு ஏற்கனவே ஒரு சகோதரி, ஒரு ஃபுட்பால் பிளேயரு, பிரியாங்கிற பிளேயரு காலை வந்து இழந்தாங்க. யாருனால? மருத்துவர்களுடைய கவனக்குறைவு. ஏற்கனவே பல பேர் இறந்து போனாங்க மருத்துவர்களுடைய கவனக்குறைவால். ஏற்கனவே ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு குழந்தைக்கு கண் மருத்துவம் கண்ணு போச்சு இதில் எக்மோர் மருத்துவமனையில். அதாவது அரசு மருத்துவமனை தமிழ்நாட்டிலே எவ்வளோக்கு எவ்வளோ சிறப்பாக இருந்ததோ அதை விட ரொம்ப அவ்வளோ மோசமாக போச்சு. காரணம், இவர் மருத்துவமனைக்கு போகிறதில்ல, இவர் எப்போ பார்த்தாலும் அமைச்சராகவே இல்லாமல் ஒரு கட்சியினுடைய ஒரு வட்டச் செயலாளர் போல இருந்து செயல்படுறது தான் இவருக்கு அமைச்சர் மா சுப்பிரமணியத்துக்கு வேலையாக இருக்க தவிர இவர் ஒரு அமைச்சராக இருந்து எங்கேயுமே எந்த வேலையும் செய்யலை. இன்றைக்கு தமிழ்நாடு மிக மோசமான சூழ்நிலைக்கு போய்கிட்டு இருக்கு. குறிப்பாக சுகாதாரத்துறை, எல்லா துறைகளும் மோசமான நிலைக்கு போனால் கூட சுகாதாரத்துறை என்பது ரொம்ப முக்கியமானது. மக்கள் வாழ்வாதாரம் மட்டும் இல்லை, அவர் வாழக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குறது அரசு மருத்துவமனைகள். ஆனால் அவ்வளோ மோசமாக போய் இன்றைக்கு மரணங்கள் அதிகரிச்சிருக்கு. மருத்துவர்கள் இல்லாட்டினா அங்கே வந்து மருந்துகள் இல்லை. அது ஒன்று இந்த மருத்துவமனைக்கு உள்ளே பூந்து வெட்டக்கூடிய சூழ்நிலைக்கு இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழ்ப்பாக்கம் மருத்துவமனைக்கு உள்ளே பூந்து வெட்டுறான். எங்கே பாதுகாப்பு இருக்குது? எங்கே கேமரா வேலை செய்யுது? எங்கே காவல்துறை நிற்கிறாங்க? இது போன்ற அந்த சகோதரிக்கு ஏற்பட்ட அந்த சம்பவம் வந்து ரொம்ப வேதனையான சம்பவம். இது போன்று பல்வேறு சம்பவங்கள் நடக்குது. நான் பட்டியல் போட முடியும். ஒரு மணி நேரம் இந்த தமிழ்நாட்டில் எப்படிப்பட்ட நிலை சுகாதாரத்துறையில் இருக்குதுங்கிறது பட்டியல் போட முடியும். அதற்கு நேரம் போதாதுனால தமிழ்நாட்டில் மிக ஒஸ்ட் டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா அது வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட்.
அவ்வளோ மோசமாக போச்சு. இதெல்லாம் மக்களுடைய தலையெழுத்தா இது இப்படி உள்ள இதையெல்லாம் பொறுத்துக்கணுன்ட்டு வேற வழி இல்லை. இன்னும் 2 மாதம் பொறுத்து தான் ஆகணும். அவர்களுக்கெல்லாம் விடிவு காலம் வந்து ஒரு மிகச்சிறந்த கல்வித்துறையாகட்டும், ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஒவ்வொரு துறையும் மிகச்சிறந்த துறைகள் என்று பெயர் வாங்கும், மீண்டும் பெயர் வாங்கும். இப்பொழுது அந்த மோசமான சூழ்நிலையை மாற்றி அமைப்போம்.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி மேடம்.